ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஹோம் டூர் பார்க்க போகிறோம்.
Yes, let's go.
வாங்க வீட்டுக்குள்ள வாங்க.
இதுதான் படி, இதெல்லாம் படி, இதெல்லாம் நடந்து தான் போவாங்க, பறந்தெல்லாம் போக மாட்டாங்க.
இது வந்து நாங்கள் எதுக்கு போட்டிருக்கோம்னா, நைட் நேரத்தில் பூச்சி தவளை எல்லாம் வருமா, ஸோ அதனால நாங்கள் போட்டிருக்கோம்.
இதை போட்டுட்ருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டு. கேட்டு
ம்
இது எப்படி இருக்கு?
இது மூணு அடி ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே. கீழே இருக்குங்க.
இது எவ்வளோ எவ்வளோ சாமி இந்த இது போடுறது?
மூணு அடி.
நம்ம எவ்வளோ எவ்வளோக்கு போட்டோம்?
ஃபைவ் தௌசண்ட்.
Five thousand friends.
ஆ five thousand இது போடுறது.
கீழே கீழே இருக்கு.
நைட் நேரத்தில் இது போடுறது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொசு பூச்சி எதுவும் உள்ளே வராமல் இருக்கும். அதுக்காக போட்டிருக்கோம்.
ஓகே,
இதில் போட்டுடலாம்.
Hi friends, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பாத்ரூம்.
இது பாப்பா ரெஸ்ட் ரூம், ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு
இங்கே பாருங்க friends wash basin.
Wash basin. Okay,
இது நாங்கள் தேடி தேடி கண்டுபிடிச்சி வாங்கணும். என்ன வாங்கணும்?
இந்த கலர், இந்த கலருக்காக.
ஆமாம், இந்த கலருக்காக தேடி தேடி கண்டுபிடிச்சி பிளாக் கலர் தான் வேணும். அப்போ எல்லார் வீட்டுக்குமே ஒயிட் கலர் போடுறாங்க. நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிளாக் கலர் வேணும். பிளாக் கலர் ஸ்டெப்ஸு இதை காமி.
இதுதான் இதுதான் என்ட்ரன்ஸ், இதுதான் என்ட்ரன்ஸ்.
பிளாக் கலர் ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸு கூட பிளாக் கலரில் தான் நாங்கள் வந்து போட்டிருப்போம்.
காமிச்சாச்சு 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 காமிச்சாச்சு. இதோ.
வீட்டுக்குள்ள போலாமா?
ம்
ம் வீட்டுக்குள்ளே போகலாமா? வாங்க போங்க.
ம் வாங்க போ வாங்கன்னு சொல்ல.
இதான் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான்
ம்
வீட்டு என்ட்ரன்ஸ்.
வீட்டு என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் போங்க போங்க.
ம் வாங்க. ம் கதவு, நிலக்கதவு. ம் welcome,
இதான் ஃப்ரெண்ட்ஸ் கதவு. Welcome. தம்பி தூங்குறான் friends.
வாங்க. Welcome welcome to my home சொல்லமோ.
Welcome to my home.
ம்
ம்
இங்கே தான் என் தம்பி தூங்குறான் ஃப்ரெண்ட்ஸ்.
எந்திரிச்சா வீடியோ எடுக்க விட மாட்டான்
எந்திரிச்சா வீடியோ எடுக்க விட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ், தூங்குறான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஓகே, வாங்க வாங்க. No disturbance, no disturbance.
அவன். இருந்தால் அவனுக்கு ஜாலியாக இருக்கும். எப்படி அவன் இருக்கும்?
இது ஹாலு, சோபா, சாமி ரூமு, ஹால்.
இது ஒரு ரூமு.
இது இது வந்து ஹாலுக்கு வந்து டுவெல்லுக்கு டுவெல்லு.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் டிவி. இதுதான் friends T V. T V five hundred friends.
இதான் friends T V, fifty inches, fifty five inches T V.
Fifty five inch
இதுதான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ்.
இதான் என் பொண்டாட்டி, இது என் பையனை நான் பெத்தது.
பெத்தது பெத்தது நோடு பெத்தது தூங்குது உள்ள அருந்தவாள்.
இது வந்து சாமி ரூமு, சாமி கபோர்டு ஹாலில்.
லைட் ம் அம்மா ஓப்பன் பண்ணா, இந்த கபோர்டு தான் ஓப்பன் பண்ணா, தட்டி விட்றாது. ஆமாம், இவ்வளோ நல்லா இருந்துச்சுல்ல சபரி ஐயப்பன் பூஜை போட்டது நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, நோ நோ நோ, வச்சிரு வச்சிரு.
அம்மா அதெல்லாம் எடுக்காத.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் புதுசு வாங்கியிருக்கோம்.
டாடி வாங்கிட்டு வந்தாங்க. எங்கடா வாங்கிட்டு வந்தாங்க அது? காமி வியூஸ் காமி. ம் யாரும் அந்த தாத்தா?
பழனிசாமி,
சபரிமலை தாத்தா.
அது பழனி போகும்போது அங்கே வாங்கினது.
பழனி பழனிசாமி. ம் இதுதான் என் பொண்டாட்டி இருக்கிற இடம், கிச்சன். அவ்வளோ ரூம் இது. ஆனால் அவன் சமைக்க மாட்டான் என்றைக்கும், சும்மா வெட்டியாக சுற்றி சுற்றி வர்றது தான்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அது
புதுசா வந்த ஃப்ரெண்ட்ஸ், புது
புதுசாக வாங்கினோம். ஆமாம், ஆக்சுவலாக
புதுசாக வந்த ஃப்ரிட்ஜு.
புதுசா வந்த ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் ஃப்ரிட்ஜு வந்து குட்டியாக தான் வச்சுருந்தோம்.
இதோ இது அம்
அப்புறம் வரவும் இவர் வேற நிறையா ஃப்ரூட்ஸு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருவாரா, அதனால ஃப்ரிட்ஜு பத்தலை, குட்டியாக இருந்துச்சு ஃப்ரிட்ஜு பத்தாதனால அது அங்கே பழைய வீட்லேயே அந்த ஃப்ரிட்ஜை வச்சுட்டு வந்துட்டோம்.
ம்
அதனால இந்த மாதிரி புதுசு இந்த மாதிரி அமுக்குனா இங்க வந்துடும்.
பழைய வீட்டில் வச்சுட்டு வந்துட்டு புது ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம். அது அத்தை கொடுத்துட்டோம். என்ன என்ன சாமி, அத்தை கொடுத்துட்டு இது புது ஃப்ரெஷ் ஃப்ரிட்ஜ்.
எனக்கு சாக்லேட் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இதெல்லாம் இவர் தான் எங்கள் என் ஹஸ்பண்ட் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவார். ஃப்ரிட்ஜெல்லாம்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன சாக்லேட்.
ஆமாம், அது சும்மா தான் வச்சுருக்கோம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் சாக்லேட்.
நல்லா நீட்டாக. இதெல்லாம் சின்ன பிள்ளையில நம்ம ஸ்கூல் படிக்கும் போது வாங்கின சாக்லேட்.
ம் க்ளோஸ் க்ளோஸ் கரோ. ம் இங்கே சிங்க்கு தேடி கண்டுபிடிச்சி ஆகணும்.
ஆமாம்.
அப்புறம் அப்படியே வந்தால்
ஆனா இப்போ ஊசி பெருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ அம்மோ
இந்த சிம்மில் வாங்கினது புகை வெளில போகிறதுக்கு. ஆனால் இது செய்கிறதுக்கு புகையாக வராது.
ஆனா இது லைட்டு கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் வாங்க பெற்றது, வாங்க கட்டினது.
லைட் போடுறானா? என்னடா ஆன் ஆகலையா?
இது இன்னொரு பெட்ரூம். வாங்க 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 வாங்க.
இதான்
இது யார் ரூம் அம்மோ?
இது யாரு?
ஒரு ரூமுக்கு welcome பண்ணு.
Welcome to my room.
ம் என்ன பண்ணுவோம்?
இதான் இதான் ஃப்ரெண்ட்ஸ் என் dining table, writing table.
Writing டேபிளும் dining டேபிளும் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக டைனிங் டேபிள் இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த வீட்டில் டைனிங் டேபிள் போட முடியாது அப்படின்னு
இதான் ஃப்ரெண்ட்ஸ் என் ஸ்கூல் பேக். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என் ஸ்கூல் பேக்.
பழைய வீட்லேயே டைனிங் டேபிளில் வச்சிட்டோம்டா. டைனிங் டேபிள் இல்லை,
பாப்பா கட்டில், பாப்பா பெட்டு, பாப்பா கட்டில், பாப்பா டிவி, பாப்பா ரூமு, பாப்பா ஃபேனு, பாப்பா லைட்டு, பாப்பா வாட்சு, பாப்பா
அதனால
பாப்பா பீரோ, பாப்பா பீரோ.
இவளுக்குன்னு
பாப்பா பீரோ.
பாப்பாவுக்கு பீரோ, பாப்பாக்கும் தம்பிக்கும் ஒரு பீரோ இது.
ஆ
ஓகே, இதுதான்.
பாப்பாவுக்கு போட்டோவை. அதுதான் அம்மு குட்டி பிள்ளையில இருந்து.
இதுதான் நானு.
இதுல ஃபுல்லா பாப்பா போட்டா மட்டும் தான் இருக்கும்.
இதுல ஃபுல்லா என் போட்டோ மட்டும் தான் இருக்கு.
ஓகே, இதுதான் எங்களோட வசந்த மாளிகை.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காக்கா ரூமு.
பாத்துக்கங்க.
பார்த்தாச்சா? இதுதான் என்னவள், இதுதான் குட்டி என்னவள். Okay, thank you.
எங்களுக்கெல்லாம் வேர்க்க கூடாதுன்னு இவர் வந்து ஹாலில் ஏசி போட்டு வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
Okay, க்ளோஸ் க்ளோஸ்.
பாருங்க, நல்லா பாத்துக்கிடுவாரு.
ஃப்ரெண்ட்ஸ் மூணு ஏசி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
Okay,
எதுக்குப்பா
ஏன்னா வேர்க்கலதுனால.
அவ்வளோ பாசம். ஆனா இவர் காலையில போயிட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வருவாரேவும்.
close close.
ஓகே,
Close பண்ணேன்.
பாய் சொல்லு. பாய் பாய். பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பெல் ஐக்கான ம் பாய்.
கிளிக் பண்ணுங்க.
Bye. Close.